வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை ஆரம் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு வனாந்தரமான பகுதி. அந்த வனாந்தரமான பகுதியில் ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்டில் கார்லாம் போகும். அந்த காட்டில் மான்கள்லாம் வந்து எப்படியும் எப்படியும் கிராஸ் பண்ணும். யூஸ்வலாக ரோட்டில் வந்து மான்கள் வந்து வண்டிலாம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு எகிறி குதிச்சு கிராஸ் பண்ணி ஓடிடும். ஆனால் ஒரு மான் வந்து ஒரு கார் வருது. அந்த காருக்கிட்டே காரு எதிரிலே வந்து நிற்கிது அந்த மான். அவர் ஹார்ன் அடிச்சு அடித்து பார்க்குறாரு. அந்த டிரைவர் வண்டி ஓட்டி வந்தவர். அந்த மான் எதுவும் மூவ் ஆகலை. சரி, ஏதோ ப்ராப்ளம் இருக்குதுன்ட்டு போகிறாரு. இறங்கி அந்த மான்கிட்ட போகிறாரு. மான் என்ன பண்ணுது, கூப்பிட்ற மாதிரி அது ஒரு இதில் இது பண்ணிவிட்டு அப்படியே முன்னாடி போகுது. சரி, ஏதோ பிரச்சனை அந்த மானுக்கு, சரி என்ன தான் போய் பார்க்கலான்ட்டு அப்படியே போகிறாரு. அவர் கூடவே போகிறாரு. போன உடனே ஒரு இடத்துல கொஞ்சம் தூரத்தில் ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு நெட்டு மேலே அதனுடைய குட்டி மான் வந்து மாட்டிக்கிட்டு இருக்குது. அது மாட்டிக்கிட்டு இருந்ததும் உடனே அது அங்கே கொண்டு போய் காமிக்குது. உடனே அவர் புரிஞ்சுக்கிட்டார். புரிஞ்சுக்கிட்டு உடனே அந்த இதை மானை மான் குட்டியை அந்த வலையிலேருந்து விடுவிச்சு விடுறாரு. உடனே மான் குட்டி துள்ளி குதிச்சு ஓடியாருது. அந்த வந்து வரும்போது உடனே அவர் அந்த மான் வந்து மான் குட்டிக்கிட்ட போய் அவருக்கு நன்றி சொல்லிட்டு வான்னு சொல்லுது. உடனே அந்த மான் குட்டி குடுகுடுன்னு ஓடுது. அவர்கிட்ட பின்னாடியே போயிட்டு அந்த அவர் கார் ஏறுறதுக்கு முன்னே அதை அப்படியே மண்டியிட்டு அதனுடைய நன்றியை தெரிவிக்குது. அதுதான் ஒரு மனிதனால் ஒரு உயிரை காபந்து பண்ண முடியுமன்றதை அந்த மான் தெரிஞ்சுக்கிட்டு அவரை இது பண்ணுது. அதே நேரத்தில் அந்த நன்றியும் தெரிவிக்கணும் இல்லையா, அதையும் தெரிவிக்குது. அதுதான் இது வந்து மனிதனுக்கால தான் வந்து மற்ற உயிரினங்களை எந்த ஆபத்திலிருந்தும் காபந்து பண்ண முடியும்ன்றது விலங்குகளுக்கு தெரியுது, மனிதனுக்கு தான் அது தெரியவில்லை என்பது தான் இந்த கதையின் சுருக்கம். நன்றி, வணக்கம்.